திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் JK பாய் எனப்படும் கெனடி பெஸ்டியன் பிள்ளையை நேபாளத்தின் பக்தபூர் பகுதியில் முதலில் கைது செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். அவர் வழங்கிய தகவலின் பிரகாரம் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இஷாரா செவ்வந்தி கைது செய்ய முடிந்ததாக போலீசார் குறிப்பிட்டனர். நேபாளத்தின் காத்மாண்டுவிலிருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாடி வீடொன்றில் அவர் இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். ஏனைய 4 சந்தேக நபர்களும் வேறு இடத்தில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் சுட்டிக்காட்டினர். சந்தேக நபர்களில் இருவர் கம்பஹா நுகேகொட பகுதியைச் சேர்ந்தவர்கள். கைது செய்யப்பட்டவர்களில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருவரும் உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் இலக்கம் 5 நீதிமன்றத்துக்குள் கணேமுள்ள சஞ்சீவ் என அழைக்கப்படும் சஞ்சீவகுமார சமர்ரத்ன கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி சுட்டுக் கொல்லப்பட்டார். துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்வதற்காக துப்பாக்கியை சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி வழங்கியதாக விசாரணைகளில் தெரியவந்தது. அன்றைய தினமே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவரோடு அவர் தப்பிச் சென்றிருந்தார். துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக கூறப்படும் சமிந்து தில்ஷான் சம்பவம் இடம்பெற்ற தினத்தில் பிற்பகல் வேளையில் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தியை தேடி நாடளாவிய ரீதியில் தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்ட போதிலும் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. கொழும்பு குற்ற தடுப்பு பிரிவு, விசேட அதிரடிப்படையினர் உள்ளிட்ட பாதுகாப்பு பிரிவினர் இணைந்து தேடுதல் நடவடிக்கையை முன்னெடுத்தனர். இஷாரா செவ்வந்தி நாட்டிலிருந்து தப்பிச் செல்வதற்கு JK பாய் என்பவர் உதவி செய்ததாக இதுவரையில் மேற்கொண்ட விசாரணைகள் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
රතු නිවේදන නිකුත් කරන ලද මෙම සැකකාරියට පිළිබඳව
சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட சந்தேக நபர் தொடர்பில் இலங்கை போலீஸ் மற்றும் விசேடமாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மிகவும் ரகசியமான விசாரணைகளையும் திட்டங்களையும் முன்னெடுத்தோம். கடந்த சில மாதங்களாக முன்னெடுக்கப்படும் இந்த சோதனை நடவடிக்கையின் பிரதிபலனாக நேபாள அரசாங்கத்துடன் இணைந்து நேபாள போலீசாருடன் இணைந்து இந்த நடவடிக்கைகளை வெற்றிகரமாக நிறைவு செய்ய முடிந்தது. இந்த சந்தேக நபருக்கு பாதுகாப்பு வழங்கிய சந்தேக நபர் ஒருவரையும் நாங்கள் கைது செய்துள்ளோம். அதேபோன்று இந்த சந்தேக நபர்களுடன் இருந்த மேலும் 5 பேரையும் கைது செய்துள்ளோம். இந்த சந்தேக நபர்கள் விசேடமாக கம்பஹா, கொழும்பு பகுதிகளில் போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் என தகவல்கள் வெளிக்கொணரப்பட்டுள்ளன. இசாரா செவ்வந்திக்கு பாதுகாப்பு வழங்கிய சந்தேக நபர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர். இவரை இலங்கைக்கு அழைத்து வந்ததன் பின்னர் மேலதிக விசாரணைகளுக்கான சந்தர்ப்பங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என நாங்கள் நினைக்கின்றோம்.
සැකකරු යාපනය ප්‍රදේශයේ පදිංචි අයෙක්. මොහු ශ්‍රී ලංකාවට ගෙන්වා ගත්තන් පසු ඔහුගෙන් ඉදිරි විමර්ශන කටයුතු සඳහා අපිට ඒ සඳහා අවස්ථාවක් ලබා ගන්නට හැකි වෙයි කියලා අපි විශ්වාස
இந்தோனேஷியாவில் கெஹல்பத்ரே பத்மே உள்ளிட்ட திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் ஐவரை கைது செய்யும் நடவடிக்கையில் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் உலுகல, மஹிந்த ஜெயசுந்தர ஆகியோர் முக்கிய பங்காற்றினர். கெஹல்பத்ர பத்மே, பாணந்துறை நிலங்க, கொமாண்டோ சலிந்த பெகோ சமன், தம்பிலு லஹிரு ஆகியோர் ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி மேற்கு ஜகார்த்தாவின் ஈபோன் ஜெருக் பகுதியில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பிருந்தபோது கைது செய்யப்பட்டனர். ஆகஸ்ட் 23ஆம் தேதி இந்தோனேஷியாவில் இரகசியமானதும் கடின உழைப்பின் பின்னரான சுற்றி வளைப்புக்கு பின்னர் உதவி போலீஸ் அத்தியட்சர்களான ரொஹான் உலுகல, மஹிந்த ஜெயசுந்தர ஆகியோரால் குறித்த குழுவினர் கைது செய்யப்பட்டனர்.